ஹாய், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வேலை கிளம்பிட்டீங்களா? நானும் வேலை கிளம்பிட்டேன். ஒரு தம்பி வந்து லைவில் சொன்னாப்படி, அக்கா என்னோடய ஒய்ஃபை வந்து நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாப்படி. ஏன் சாமி டைவர்ஸ் பண்ண போகிற அப்படின்னு கேட்டேன். அக்கா குழந்தை இல்லைக்கா அப்படின்னா. அப்படி பாருங்களேன், குழந்தை இல்லைன்றக்கா ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுவாங்களா? ஏன் குறை வந்து பெண்களை மட்டும் மட்டும் கா காமிக்கிறீங்க? ஃபஸ்ட்டு வந்து குழந்தை இல்லை அப்படின்னாவே அதுக்கு மொதல் காரணம் யார் தெரியுங்களா? ஆண்கள் தான் பா மொதல் காரணமே. பொண்ணு மண்ணும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணில் போடுற விதை என்றைக்குமே வீணாக போவதில்லை, சரியா? பொண்ணு மண்ணு ஒன்று, அதில் மண்ணில் போடுற விதை இன்றைக்கி இல்லைன்னு என்றைக்காவது முளைச்சி வரும். அதேமாரி குழந்தை இல்லைங்கிறதுக்காக பொண்ணுங்க மேலே பழி போடாதீங்க. ஏன் விதை மேலே தப்பாக இருக்கக்கூடாது? விதையில விதை நல்லா இருந்தால் மண் எப்படி இருந்தாலும் முளைச்சி வந்துடும். அது வளருது வளருது வளராது அதை வளர்க்குறவங்க கையில் தான் இருக்குது. விதை வந்து நல்லா இருந்ததுன்னா எப்பேற்பட்ட மண்ணுலையும் பொழைச்சி வந்துடும். விதையில ஏன் குறை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க? போடுற மண்ணில் குறை போ கண்டுபிடிக்கிற நீங்கள் விதையில ஏப்பா கண்டுபிடிக்க மாட்டீங்க? குறை விதையில் தானே இருக்கும். விதையை சரி பார்க்கணும்ல. அப்போ விதைங்கிறது யார்? ஆண்கள் தானே. ஆண்கள் உங்கள் மேலாம் பழி போட மாட்டீங்க. குழந்தை இல்லைங்கிறதுக்காக பெண்கள் மேலே ச பழி போடுறீங்க. ம் அப்புறம் குழந்தை இல்லை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை சொன்னாப்படி. அப்புறம் வந்து அதுதான் ரீசனாக வேறு என்ன சாமி அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க்கா, என் மனைவி வந்து என்கிட்ட ரொம்ப கடுகடுன்னு பேசிகிட்டு இருக்கா, சரியாக பேச மாட்றா, ஜாலியாக இருக்க மாட்றா, முகம் கொடுத்து பேச மாட்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது ஆனால் த பெண் தப்பு வந்து பெண்கள் மேலேயும் இருக்குது. நான் அந்த தம்பிக்கிட்ட கேட்டேன், அந்த பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசாத அளவுக்கு நீ என்ன சாமி தப்பு செய்கிற? அப்படி நீ ஏதோ தப்பு செய் செஞ்சால் மட்டும்தான் அந்த பொண்ணு உங்ககிட்ட அந்த மாதிரி பேசுவா, இல்லைன்னா அந்த பெண்கள் வந்து அன்பாக தான் பேசுவாங்க கணவர்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குது சாமி, தண்ணி அடிக்கிறியா, இல்லை வேறு பெண்களோட ஏதோ தொடர்பு இருக்குதா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அக்கா எனக்கு அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க்கா அப்படின்னு. அப்படியே ஆனால் வந்து நாம் வந்து அதை நேரில் பார்க்கல, அந்த தம்பி சொன்னதை வச்சு தான் நாம் பேசுகிறோம். அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த த பொண்ணு மேலே குறை இருக்குதுன்னு சொல்லலாம். நேரில் பார்க்கும்போது தான் அந்த பொண்ணு தெரியும் அது அது மனசில் என்ன குறை இருக்குது அப்படின்றது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆண்கள் வந்து பெண்களோட மனசு என்ன நோக்கமோ அந்த நோக்கத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. ஏன்னா வாழ்க்கை ரொம்பவே முக்கியம் நமக்கு. அப்பா அம்மா இப்போ இருப்பாங்க, ஆனால் கடைசி வரலையும் அப்பா அம்மா நம்ம கூட வரப்போகிறதில்ல. அப்பா அம்மாவோட கடைசி வரலையும் நாம் இருப்போம். நமக்கு கடைசி வரலையும் அப்பா அம்மா வர மாட்டாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மனைவிக்கு கணவனும் கணவுக்கு கணவனுக்கு மனைவியும் தான் கடைசி வரலையும் கூட வருவாங்க. பெத்த பிள்ளைங்களும் கூட வரமாட்டாங்க. அதனால் மனைவி வ வாழ்க்கையில் வந்து ஒரு பொண்ணுக்கு கணவனும் ரொம்ப முக்கியம், கணவனுக்கு மனைவியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக எப்படி வாழணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி தான் வாழணும். குறைகளை வந்து பெண்கள்கிட்ட மட்டும் காணாதீங்க, ஆண்கள்கிட்டையும் கண்டிப்பாக குறை இருக்கும். நான் ஆண்களையும் குறை சொல்ல கிடையாது, பெண்கள்கிட்டையும் குறை இருக்கும். வாழ்க்கையை யோசனை பண்ணி யோசித்து வாழுங்க. வாழ்க்கை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாழ்க்கையோட அருமை பெருமை தெரியும். வாழ்க்கை இருக்கும்போதே என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையால் சண்டை வருது நமக்குள்ள, அந்த பிரச்சனையை சரி செஞ்சால் சண்டை வருமா வராதா அப்படின்னு யோசிங்க. சண்டை வர்றதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நம்ம அவங்ககிட்ட என்ன பேசணும், ஏன் சண்டை வந்தது, என்ன காரணம் அப்படிங்கும்போது யோசித்து பாருங்கள். ஓ, இதுதான் பிரச்சனையா அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையை வந்து அப்படியே அக்கட்டால் நவுத்தி வச்சிருங்க. ஏன்னா வாழ்க்கை முக்கியம். பிரச்சனை நீ முன்னு கொண்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை அக்கட்டால் போயிடும். அதனால் என்ன பிரச்சனைன்னு யோசனை பண்ணி அந்த பிரச்சனை தான் காரணம்னா அந்த பிரச்சனையை ஒதுக்கிட்டு கணவன் மனைவியோடு சேர்ந்து வாழுங்க. உங்களோட சேர்ந்து குழந்தைங்களும் இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பார்த்து தான் குழந்தைங்களும் நடந்துப்பாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு நல்லது பண்ண முடியலனாலும் நம்ம வாழ்க்கையில் நம்மளோட மனைவி குழந்தைங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுவோம். ஆண்களுக்கு அதை சொல்கிறேன், பெண்களுக்கு அதை சொல்கிறேன். நாலு பேருக்கு நம்மளால் நல்லது பண்ண முடியலனாலும் நம்மளோட கணவனுக்கும் குழந்தைங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச நல்லது செய்வோம். உதவிங்கிறது அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தை சரி பார்த்துக்குவோம், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்த்துக்குவோம் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கணும். நாளைக்கு பேசுகிறேன். இன்னும் கொஞ்சம் அந்த குழந்தை இல்லாத பெண்ணை பற்றி நாளைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிக்கலாம். ரொம்ப நன்றி. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன், நிறையா இருக்குது. நான் நிறைய விஷயத்தில் நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துருக்கேன். பார்க்கலாம், ஒரு ஒரு கஷ்டமாக ஒவ்வொரு நாளைக்கு பேசிக்கலாம் என் வாழ்க்கையில். ஏன்னா நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு தான் கஷ்டம் இருக்குது, அடுத்தவங்களாம் கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். அதுதான் அது அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நம்மளோட கஷ்டத்தை விட இன்னும் நிறைய பேருக்கு க கஷ்டம் இருக்குது, சரிங்களா? நம்மள கஷ்டத்தை விட நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டத்தை சொல்லும்போது தான் ஐயோ நம்ம வாழ்க்கையே பரவாயில்லடா சாமி, நம்ம இருக்க இருக்கிற கஷ்டம் அவங்க கஷ்டம் அதை விட பெருசாக இருக்குது அப்படின்னு தான் நினைக்க தோணும். ஒருத்தரோட கஷ்டத்தை கேட்கும்போது அதையும் தோணும். அதுமாரி தான் எல்லா விஷயங்களும். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நாளைக்கு மீண்டும் பேசுகிறேன்.